நீங்க அவர் இல்ல ஃபர்ஸ்ட் வாழ்த்து, சாருக்கு வாழ்த்து.
வாழ்த்து. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஆஹ் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் தலைவர் அவர்கள் அவரோட பிறந்த நாள் வச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தலைவரை வந்து ரொம்ப வைரலா பேசிடுவார், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவருக்கு தான் மீட் பண்ணேன். ஸோ அவர் நீங்க சொல்லுங்க ஐயா.
ஓம் கன்னிமூல கணபதி சூப்பர் ஸ்டாரே சரணமையப்பா. அச்சன்கோயில் ரஜினியே சரணமையப்பா. அநாத ரஜினி அநாத ரட்சகன் ரஜினியே சரணமையப்பா. கல்லும் முள்ளும் சூப்பர் ஸ்டாருக்கு கிட்டும், எங்கே கிட்டும், போயஸ் கார்டன் கிட்டும். சாமியே ரஜினியே ஐயப்பா, சாமியப்பா ஐயப்பா, ரஜினியப்பா சரணமப்பா ஐயப்பா. எங்கே கிட்டும், மோட்சம் கிட்டும், போயஸ் கார்டனில் கிட்டும். பகவானே ரஜினியே சரணமே, பகவானே தேவனே ரஜினியே சரணமே. சூப்பர் ஸ்டார் அப்பா சூரியனுக்கு செல்லாதப்பா, சூப்பர் ஸ்டாரை வெல்லாதப்பா.
ஆ, அப்படியே நம்ம அந்த வரிசையா அந்த சூரியனை பார்த்தா வெல்ல முடியாது அந்த டைலாக்ல அப்படியே ஆரம்பிச்சு நம்ம படையை பார்க்குவோம்.
அப்பா கிழக்குல சூரியன் உதிச்சுதுன்னா பார்க்கலாம். சூரியனுக்கு செல்லாத சூப்பர் ஸ்டாரை வெல்லாத, கருணாகத்தை கொஞ்சாத சூப்பர் ஸ்டாரை மிஞ்சாத.
எனர்ஜி எனர்ஜி
சிக்ஸுக்கு அப்புறம் செவன்டா, தலைவனுக்கு அப்புறம் எவன்டா? சின்ன பசங்க பாக்குறது போகோ, தலைவன் கிட்ட வேணாம் கோகோ.
சாமி திண்டன தோம் தோம்.
அது போடுங்க.
ரஜினி சிந்தன தோம் தோம், சாமி சிந்தன தோம் தோம், ரஜினி சிந்தன தோம் தோம்.
மைக்கெல்லாம் இறக்குங்க கீழ.
லைட் லைட்டா.
பில்லாலி ரஜினியே வீரமணி ரஜினியே, நம்ம சொல்லெடுத்து பாடுவோம், ரஜினி புகழ் பாடுவோம். சாமியே ரஜினியே, சாமியே ரஜினியே, மாதா பிதா ரஜினி தெய்வம் எல்லாமே ஐயப்பா, மாதா பிதா ரஜினி தெய்வம் எல்லாமே ஐயப்பா. இன்ப துன்பம் சொந்த பந்தம் எல்லாமே தலைவரே, இன்ப துன்பம் சொந்த பந்தம் எல்லாமே தலைவரே.
இவ்வளவு தீவிர ரசிகரா இருக்கீங்க ரஜினி சார், இது வரைக்கும் ஏன் நீங்க பார்க்கல பார்க்க முடியல?
இருக்கீங்கல்ல, இருக்கிறோம்.
இருக்கிறீங்க, சரி,
ஆ
ஆஹ் ஏன் நான் பார்த்துருக்கேன் தலைவா.
உங்களால ஏன் ஒண்ணும் பார்க்க முடியல அவர் ஏன்?
நான் தலைவர் முதல் பொண்ணு தலைவரோட டாக்டரோட கல்யாணத்துக்கு நான் பத்து நாள் ஆன் டியூட்டி தலைவர் வீட்டில் தான் இருந்தேன்.
ம்
தலைவர் புளி சாதம் சாப்பிட்றது, தயிர் சாதம் சாப்பிட்றது, அந்த கடவாப்பல்ல பைனாப்பிள் கட்டிங்க வந்து கடிக்கிறது, அதை முழுங்குறது, அவர் கண்ணில் பார்க்கறது, நிற்கிறது, நடக்கிறது, பேசுறது, வசறது, இடுப்புல துண்டு கட்டுறது. அவர் என்ன பொதுக்கூட்டம் நடந்தா ஊர்வலம் படுத்த பந்து.
போடு.
இந்த தாரக மந்திரம் தான் தலைவனை பார்க்காம இருக்க முடியுமா? திருப்பதிக்கு போய் பெருமாளை பார்க்காம வர முடியுமா? எல்லா பிள்ளையார் சேர்ச்சிக்கும் பிள்ளையாருக்கு நீங்க அருகம்புல் வைக்காம இருக்க முடியுமா? தலைவரை பார்க்காம இந்த உடம்புல கண்ணு இருக்கா, காது இருக்கா, மூக்கு இருக்கா, மூச்சு இருக்கா?
சார் காலைல அவர் வீட்டுக்கு போனீங்களே, வரலையா அவரு?
அவர் வீடு இல்ல நம்ம வீடு.
ஆ சரி, கோவில் கோவில்.
உம் வார்த்தையை மாத்து தலைவர். அதான் சொல்லிட்டேனே, தரிசனம் கிடைக்கல.
தரிசனம் கிடைச்சதா தலைவரோட தரிசனம்?
இந்த கீழ்த்திருப்பதியில வந்து ராமரை பார்க்கும்போது ஒரு பாதம் ஒண்ணு கட்டி விடுவோம். ராமர் ஒரு செருப்பு கட்டி விட்டு போயிட்டாரு. அதுல வர தூசை கும்பிட்டு வந்துட்டோம் நாங்க.
சூப்பர்.
ஏன்னா அவர் வேற ஒரு கோயிலுக்கு போறேன்ட்டாரு, கடவுளே கோயிலுக்கு போறாருன்னு சொல்லிட்டு நாங்க ஸ்தம்பிச்சு போயிட்டு அங்கேயே எல்லாம் கீழே ஒன்று கும்பிட்டு வந்துட்டோம்.
ஏன்னா காலைல ஷோ வர
சரி, எழுபத்தஞ்சு வயசுல எவ்வளவு இளமையா இருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
அது நாங்க ப்ரூஸ்லினா அறுநூறு பேர் அடிக்கிறார், எப்படி பாக்குறீங்கன்னு கேட்டா நான் என்ன சொல்றது? தலைவர் இன்னும் நூறு வயசுலயும் இளமை தான், இரநூறு வயசுலயும் இளமை தான். அந்த இளமை தானேங்க அவருக்கு வெற்றி.
அதுக்கப்புறம்
கரெக்ட்.
அதுக்கப்புறம் ஐநூறு, அதுக்கப்புறம் ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூணாயிரம். நீ எப்படி வாய கலர்னாலும் கரெக்டாக கவுண்ட் இருக்கும், கவலையப்படுது.
ட்ரம்ப் ட்ரம்ப்
ஏங்க இவர் வயசு தான் ட்ரம்ப் எப்படி நடக்கிறாரு நீங்க பாக்குறீங்களா ஊடகங்கள்ல?
ஆ.
அதே வயசு தான் இவர். இவர் எப்படி போறாரு? ஒரு நூல் வெளியீட்டு விழா இருக்கட்டும், ஒரு இசை கச்சேரியா இருக்கட்டும், ஒரு வந்து சீஃப் கெஸ்டா இருக்கட்டும், இவர் எப்படி போறாரு? ட்ரம்ப் சொன்ன இந்த ஒன்னு ஒன்லி சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ட்ரம்ப்.
ஆனா இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு படையப்பா திருப்பி ரிலீஸ் பண்றாங்க, எப்படி
நீங்க முதல் டைம் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு அபூர்வங்கள் நாளன்னைக்கு ரிலீஸ் பண்ணாலே அதுக்கு ரெண்டாயிரம் கோடி வரும். நீங்க இப்போ இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு கட்சி வந்து படையப்பாக பத்தி நீங்க பேசுனீங்க.
புது படத்துக்கே தமிழ் சினிமா ரஜினி நடிச்ச கூலிக்கே ரெண்டாயிரம் கோடி,
அங்கிளை பேர் வச்சு கூப்பிடாதீங்க, அவதூறு வழக்கில் கைதாடுவீங்க. சொல்லுங்க,
ரஜினி சாரோட கூலியே ஆயிரம் கோடி கூட தொடர்ந்து எப்படி ரெண்டாயிரம் கோடி வருன்றீங்க பழைய படம்?
யார் சொன்னா தேடலன்னு? உங்ககிட்ட டேட்டா இருக்கா? அந்த படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணவங்க லோகி கனகராஜ், அந்த டீம்ல வந்து ஃபினான்ஸ் பண்ண கலாநிதி மாறன் ஆஃபீஸ், யாராவது உங்ககிட்ட வந்து profit and loss account and income and expenditure balance sheet கொடுத்தாங்களா? ஒரு நாளைக்கு என்ன கலெக்ஷன், அட்வர்டைஸ்மெண்ட்ல என்ன கலெக்ஷன், கூகுள்ல என்ன கலெக்ஷன், ஃபேஸ்புக்ல என்ன கலெக்ஷன், காப்பி ரைட்ஸ் எவ்வளோ, எந்தெந்த ஸ்டேட்டுக்கு எவ்வளோ கொடுத்தோம், அமேசானுக்கு எவ்வளோ கொடுத்தோம், பிரைம் வீடியோக்கு எவ்வளோ கொடுத்தோம், ஏதாவது டேட்டா இருக்கா? வந்த போக்குல அடிச்சு விட்டு போறியா தலைவா? தவறு தலைவா, தவறு தலைவா, இன்டெப்த் நாலேஜ்ல போ தலைவா.
அவங்க
வந்த போக்குல அடிச்சு விடாது தலைவா. நம்ம எண்ணி பார்த்தோம் அந்த ரூபா நோட்டு எத்தனை கோடி இருக்கு, அத்தனை கோடி இருக்குன்னு. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், தலைவர் பப்பாம ஆயிரம் கோடி கன்ஃபார்ம் பண்ணு.
ம், ம்.
சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கு போட்டி வராங்களே.
யாரு எனக்கு யாரும் தெரியல.
போட்டி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இங்க என்ன அப்படி கிடைக்கும்?
இல்லை யாரா இருக்காங்களா? வேற எங்க தேடணும் சொல்லுங்க. ஏன்னா வாய் பிடுங்குங்க. அதான் அதுக்கு தானே வரீங்க.
போயிட்டா அரசியலுக்கு போயிட்டார்ல.
இப்ப இருக்கிற கிட்ஸ்ல அந்த பிரதீப் ரங்கநாதன் கூட கம்பேர் பண்ணிருக்காங்க.
யார் அது? எனக்கு தெரியல, எனக்கு தெரியல.
விஜய் விஜய் தெரியுமா?
யார் பிரதீப்? எனக்கு தெரியல, தெரியாது
விஜய் யங் சூப்பர் ஸ்டாருங்க
எனக்கு, தெரியலையே.
முதலமைச்சர்.
நான் கண்ணாட்சியிலே பேசுறாருப்பா, நல்லா பேசுறாரு, அருமையா வருவீங்க நீங்க வாழ்க்கையில.
எழுகுனா.
இன்கிரிமெண்ட் உண்டு உங்க கம்பெனில உங்களுக்கு. கம்பெனியா போடாதீங்க, மீம்ஸ் போடுங்க.
ஏய்,
தரம் தாழ்ந்த விமர்சனங்களுக்கும் தரமான விமர்சனம் கொடுக்குறவன் தான் என் தலைவன் கற்றுக் கொடுத்த பாடம் தான் நானும்.
ஓட்டு.
என்ன இப்ப புக்
நீ எந்த மாதிரி கலரி கேட்டாலும் எந்த மாதிரி கவுண்ட் கொடுத்தாலும் தலைவர் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு. அன்பு, பணிவு, உண்மை, அடக்கம் அமரர்களை ஆய்த்து விடும், அடங்காமை ஆறுகள் ரஜினி உய்த்து விடும்னு. இந்த குரலுக்கு ஏற்பதாங்க நடப்போம்.
படையப்பா புக்கிங் எப்படின்னு இருக்கு?
என்னங்க இருக்கு? அதுதான் சொல்றேனே, ரம்யா கிருஷ்ணன் உள்ள உட்காந்துக்கிறாங்க.
அப்படியா?
அப்ப எப்படி இருக்கும் புக்கிங்க? நீங்களே பாருங்க.
ரம்யா கிருஷ்ணன் பார்க்க
எப்படி இருக்கு?
ஆமா, நாங்க கோவிலுக்கு வந்துட்டோம். எத்தனை பேர் வந்து இந்த டிக்கெட்டை தர்ஷன் பார்த்துட்டு வெளில வராங்களோ அத்தனை பேரையும் சந்திச்சு அவங்களுக்கு எல்லாம் நன்றி சொல்லலாம். கோவில சாமி கும்பிட்டீங்களே, சாமியோட கண்ணு எப்படி இருந்தது, அவர் நட எப்படி இருந்தது, அவர் பிடிக்கிற சுருட்டு எப்படி இருந்தது, அவர் நட உட பாவனை எப்படி இருந்ததுன்னு சொல்ல கேட்டு ரசிச்சு இந்த காதால ரசிச்சு அதை திருப்பி போயஸ் கார்டன்ல போய் வெளியில சொல்லணும்னு சொல்லிட்டு நான் காத்துன்னு இருக்கேன். இந்த பக்தன், முரட்டு பக்தன்.
சரி, ரஜினி அவர் அரசியல் வரல, எப்படி பாக்குறீங்க அதை?
அங்கிளை பேர் வச்சு கூப்பிடாத அவர் வக்கீல கைதாடு.
சரி, ஓகே ஓகே.
திருப்பி திருப்பி ரஜினி ரஜினி தலைவர்.
தலைவர் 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 ஆ
தலைவர் வந்து அரசியலுக்கு வரல.
ஆமா, அவர் உடல்நிலை கருதி தான் வந்து அவர் வரல.
சரி கடவுள்.
வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கும் ஊடகங்களுக்கும் செய்தியாளர்களுக்கும் எல்லாரும் என்ன நினைப்பாங்க, அவர் வந்திருந்தா ஜெயிச்சிருப்பாரா, பண்ணிருந்தா ஜெயிச்சிருப்பாரா, வந்திருந்தா போயிருப்பாரா. ஏங்க மேக்ஸ்ல நான் அறுபது மார்க்குங்க.
ம்.
அடுத்த எக்ஸாம்ல நீங்க எண்பது எடுத்துருப்பியான்னா மேக்ஸை போட்டு பார்த்தா தானே தெரியும், வந்து பார்த்தா தானே தெரியும்.
ம், ம்.
அவர் உடல்நிலைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அரசியலுக்கு வந்தா என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும், என்ன மாதிரி துரோகங்கள், அவமானங்கள், தரந்தாந்த விமர்சனங்கள், இதெல்லாம் தாங்கிக்கூடிய சக்தி அவருக்கு இல்லை. ஏன்னா யாருக்கும் அவர் வந்து விருப்பா இருக்கணும்னு தான் ஆசைப்படுறாரு, வெறுப்பா இருக்கணும்னு ஆசைப்படல. சின்ன குழந்தை, ஒரு வயசு குழந்தை கூட பருப்பு சாதம் சாப்பிடணும்னா படையப்பா பாட்டு போடணும். அந்த லைக்கிலேயே அவர் போகணும்னு பாக்குறாரு. யாரோட விரோதத்துக்கோ யாரோட அவமதிப்புக்கோ அவர் தயாராக நினைக்கல. மோரோவர் வந்து கிட்னி டிரான்ஸ்பரண்ட் உடல்நிலை கருதி இன்னி வரைக்கும் அவங்க கலைத்தாயை வந்து அவர் வார்த்தை வச்சிருக்காரு. கலைத்தாயை அவரை தூக்கி மடியில உட்கார வச்சுக்கலாம். இந்த வரலாறு இந்தியாவில யாருக்கும் நடக்காது.
ஆனா அந்த தெலுங்கு நடிகர் பாலையா வந்து இப்போ
என்றும் இளமைன்னு சொன்னீங்க, இப்ப திடீர்னு உடம்பு சரியில்லை.
என்ன சொல்றீங்க சொல்லுங்க.
இல்ல, என்றும் இளமை நீங்களே திடீர்னு உடம்பு சரியில்லை, கலைத்தாய் தாங்க எல்லாமே.
அதான் கேக்குறேன்.
அது நாங்க ஒரு வயசு குழந்தைக்கே வந்து ஆஸ்மா கம்ப்ளைண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதனால அது இளமையா முதுமையா நீங்க சொல்லுங்க.
ஆனா
இல்ல, இளமை இருந்தா
இல்ல சொல்லுங்க. நீங்க கூட தான் கோல்டு சுகர்ன்றீங்க, நீங்க இளமையா முதுமையா?
அவர் கடவுளுங்க, நானும் அவர் ஒண்ணாங்க. என்ன எனக்கு
அதான் நடமாடும் மனித கடவுள்.
கடவுளுக்கு அதான் ஆகும்.
அவதாரம் எட்டு அவதாரம் இருக்குதா? ராம அவதாரம், கூர்ம அவதாரம், மச்ச அவதாரம், விஷ்ணு அவதாரம்னு மனிதரா வந்து மக்களை திருத்தத்துக்கு வந்திருக்காரு. அவரு வரும்போது விருப்பு வெறுப்பு சங்கடங்கள் எல்லாத்தையும் சந்திச்சாதானே மக்களுக்கு தெரியும் குறைகள் என்னன்னு.
கடவுளா மாட்டாரா?
நீங்க எதாவது கேளுங்க.
நான் கடவுளா மாட்டாரா?
தெலுங்கு நடிகர் பாலையா ஆ பாலையா சொல்லி ஐம்பது வருஷமா நான் மட்டும் தான் ஹீரோவா நடிச்சிட்டு இருக்கேன், வேற யாரும் நடிக்கல அப்படின்னு இருக்காரு.
நடமாடும் மனித கடவுள் தானே அது. ஆந்திரால இருக்கும். நம்ம உலகத்துல உலக தரவரிசை பட்டியல் பத்தி பேசிட்டு இருக்கீங்க. நீங்க ஒரு சின்ன ஸ்டேட்டை பத்தி பேசுறீங்க. நான் வந்து உலகத்தை பத்தி, வேர்ல்டை பத்தி பேசுறேன்.
அவர் ஒரே ஹீரோ நான் தான்ன்றாரு அவரு
என்ன
யாரு அவர்?
பாலையா.
தனியா கண்ணாடி பார்த்து அவரே சொல்லிக்க வேண்டியதுதான்.
இன்னைக்கு ஆனா அவர் தான் உங்களுக்கு போட்டி. அகண்டா டூ ரிலீஸ் ஆயிருக்கு.
யாருக்குங்க திரும்பி பார்த்தேன் யாரையும் காணோம். நீங்க சொல்ற சில நபர்கள்லாம் காணோம்.
இருக்கெல்லாம்
ஏன்னா இந்த நிமிஷம் ட்ரெண்டிங்காக நீங்க போறீங்க, எனக்கு நல்லா தெரியும். என்ன மீன்ஸ் போடுங்க. ஆனா திரும்பி பார்த்தா யாரும் காணோம்.
திரும்பி நம்ம இங்க
எங்க குதிரை ஓடின்னு இருக்குங்க, கூட எந்த குதிரையும் காணோம். ஒரே ஆள் தான், ஒரே ஆள் தான். காட்டினாலும் பெருமாள் தான், புரட்டாசி ஆனாலும் பெருமாள் தான்.
ம்
அவர் எங்கேயோ தெருமுனையில ஒரு ஓரமா ஒரு கோவில் உள்ள இருந்தாலும் பெருமாள் தான். எந்த உருவத்துல வந்தாலும், எந்த வடிவத்துல வந்தாலும், எந்த வழிமுறையில வந்தாலும் பெருமாள் பெருமாள் தான். பிள்ளையார் பிள்ளையார் தான், முருகர் முருகர் தான்.
சிவன்
ஆ சிவனோட மௌதாரம் தான் தலைவர்.
அதான் அவரு.
ஈஸ்வரன் தந்த வரம் தான் தலைவர்.
நான் இப்போ
போய் தோட்டத்து ஈஸ்வரன்.
ம்
என்ன, சுந்தர் சிங் வந்து ரஜினி அவர்களை வேணான்ட்டாரு, போயிட்டாரு, எப்படி பாக்குறீங்க?
இல்ல ரஜினி சுந்தர்
அது சிரிப்பு வருது எனக்கு. நகைச்சுவை எல்லாம் பண்ணாதீங்க, நகைச்சுவை பண்ணாதீங்க.
இல்ல,
சுந்தர்சி வேணாண்டா.
அதுதான் பாருங்களேன்.
ஏங்க கடவுளுக்கு டிக்கெட்டு போட்டு அவன் அவன் வந்து போயஸ் கார்டன்ல இருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் கியூல நின்னுக்கிறான் பணத்தை கொட்டுறதுக்கு.
ம் ம்
சுந்தர்சி வேணான்ட்டாரா? அதுல ஒரு அரசியல் சூழ்ச்சி நீங்க நீங்களே ஆராயுங்க. ஏன்னா அந்த ரகசியம் யாருக்கும் தெரியும் இல்ல, அந்த
நீங்க நீங்க ஆராய்ச்சி ஏதாவது தெரிஞ்சுதா?
நீங்க ஆராய்ச்சியில சொல்லுங்க, நாங்க அப்புறம் ஆராயிரோம்.
ரகசியம் தெரியல.
அது என்ன என்னதான் நடந்தது?
என்ன சார் சொல்லுங்க சார்.
நீங்க ஆராய்ச்சியில சொல்லுங்க, அப்புறம் நாங்க ஆராயிரோம்.
என்னதான் நடந்தது?
நானும் ஆராயல சார்.
ஏன்?
பறக்கிற கொசுக்கு பதில் சொல்ல மாட்டேன் சார். கரெக்டா? வேற ஏதாவது கேள்வி கேட்கணும்னா கேளுங்க.
ஜெயிலர் டூ எப்படின்னு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் அது எப்படி கேட்கலாம்? திருப்பதியில போன வருஷம் பிரம்மோற்சவம் எப்படி இருந்தது, இந்த வருஷம் எப்படி இருந்ததுன்னா எல்லா வருஷமும் சிறப்பா தரமா இருக்கும். அதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. ஹாலிவுட்டு கோலிவுட்டு காலில் தூக்கி போட்டு கேன்வாஸ் ஷூல ஒரே ஓத உதவி போன மேலே போய் ஒருத்த ஓரமாக உட்கார வேண்டியதுதான். தலைவர் மட்டும்தான்.
பூஜா ஹெக்டேவோ ஆ
வருஷத்துக்கு ஒரு படம் கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா தலைவர்? வருஷத்துக்கு ஒரு படம் கொடுத்துட்டே இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
அதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. அதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. அவர் என்டர்டைன்மெண்ட் தானேப்பா. அவர் மக்களை மகிழ்விக்கிறதுக்கு தானே வர்றாரு. உனக்கு உன் அக்கௌண்ட்ல ஒரு மூணாயிரம் ரூபா வந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு படமும் தலைவர் வந்தோன்னு மக்கள் மனசுல சந்தோஷத்தை ஏற்படுத்தும். திடீர்னு ஒரு ஒரு லட்ச ரூபா வந்தா உனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. லட்சம் கூட கூட உன் சந்தோஷம் அதிகமாகும். தலைவர் படம் விட விட நம்மளுக்கு சந்தோஷமும் ஆரோக்கியமும் இளமையும் கோல்டும் சுகரும் எல்லாமே தூசா பறக்கும். டாக்டரே அலறாருங்க, நான் கொடுத்த மெடிசன்ல சுகர் குறையல, கூலி பார்த்துட்டு வா சுகர் குறையுன்றாரு. இந்த வரலாறுலாம் யாருக்குங்க?
தலைவருக்கு எப்ப கோவில் கட்ட போறீங்க?
எப்ப கட்ட போறோம்?
சரி,
இதயத்துல கட்டியாச்சு. லைவா கட்டலன்னா பினான்ஸ் வேணும். அதுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமா போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்லயும் எல்ஐசிலையும் போட்டுன்னு இருக்கேன். அது போட்டு முடிச்ச உடனே இதயத்திலையும் கட்டிட்டாச்சு. ராமருக்கு அணில் மாதிரி, ராமருக்கு அனுமார் மாதிரி, தலைவருக்கு நானு.
அனிலா?
ஆமா, ராமருக்கு அணில் வரலாறு தெரியாதா?
அனில் பத்தியெல்லாம் பேசாதீங்க.
எந்த அனிலா சொல்றீங்க?
எல்லாம் அனில் அனில்
ராமருக்கு அணில் தெரியாதா? தெரியாதா?
ராமர் யாரு, அனில் யாரு?
ராமாயணத்தை படிங்க. ராமாயணத்துல வாலி, தமிழ்நாட்டுல கூலி.
எஸ்.
ஒண்ணுமே பேச முடியாது. எத்தாலி காலி
ஓகேண்ணா, அந்த லாஸ்ட் அந்த டைலாக் சொல்லுங்க.
போடாதீங்க வேலி. சொல்லுங்க.
ஆஸ்கர் குடுறா
அண்ணா எந்த
ஆஸ்கார் குரா ட்ரம்ப்.
ட்ரம்ப்.
ஆட்கார வாடு குர்ரா ட்ரம்ப. ஏ ட்ரம்ப தூக்கி போறா தலைவர் காலில் ஒரு உதவ உதைக்கிற ஆஸ்கார.
அண்ணா எந்த சாமி மாலை போட்டிருக்கீங்க?
ரஜினி சாமி கரெக்டா இருக்கும்.
ரஜினி சாமி பேர்லாம் சொல்லாதீங்க, சாமி பேர்.
என்னங்க? இல்ல இல்ல, ஐயப்பன் சொல்றோம்ல, ஐயப்பனை பேர் வச்சு கூடும்போது ஐயப்பனோட மறு அவதாரம் தானே.
சிவன் மரம்.
அண்ணா பதினெட்டு படி ஏறுவீங்களா?
தலைவர் போயஸ்காரன் இன்னைக்கு காலைல ஏறிட்டேன், இருமுடி கட்டாமே.
இன்னும் கட்டலையா பதினெட்டு படி?
இல்ல இல்ல இன்னைக்கு கட்டா, இன்னி இன்னைக்கு ஏறிட்டேன் நான். இன்னைக்கு போயஸ் கார்டன்ல காலையில அஞ்சு மணிக்கு ஏறிட்டேன்.
அவர் கட்டினது.
ஆமா,
அவர் கட்டலை, இவர் ஏறிட்டார். ஓகே ஆனா ஆல் the best தான் சொல்றேன்.
ஓகேண்ணா, thanks.
கண்டிப்பா கண்டிப்பா.